Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம வீட்டில் பெரியவங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயங்களை வந்து அழுத்தமாக சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்படி பண்ணாத, கதவை ஆட்டிகிட்டே இருக்காத, வாசப்படியில் உட்காராத, தலைக்கு குளித்த உடனே தலைமுடியை வளர்த்து, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லுவாங்க. இப்போ பெரியவங்க சொன்னாலும் நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. முக்கியமாக சொல்கிறதுக்கு பெரும்பாலும் பெரியவங்க நம்ம கூட இருக்கிறதும் கிடையாது. ஒரு சிலருக்கு பெரியவங்க உங்கள் கூட இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த பெரியவங்க சொல்கிறத கேளுங்க. அவங்க எப்பொழுதுமே நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அவங்க சொல்லக்கூடிய அந்த விதம் வேணால் கொஞ்சம் டக்குன்னு கோபம் வர மாதிரி இருக்கும். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வேணும்னா கொஞ்சம் கராராக சொல்லுவாங்களே தவிர, ஆனால் அவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்ல போகிறாங்க, நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களுக்காக உங்கள் எழுபது வயசு ஆகும். அந்த எழுபது வயசில் அவங்க நமக்கு சொல்லணும்னு என்ன இருக்குது? ஆனால் ஏன் சொல்கிறாங்க? குழந்தைங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்றது தானே. சரி, அதாவது இப்போது நம்ம வீட்டில் பழங்காலத்துலலாம் வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து உண்டு. என்னென்னா, ஒரு வீடுன்னு இருந்தால் வெளியில் போயிட்டு வேலைக்கு போயிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் அந்த உடைகளை அப்படியே களைஞ்சு ஒரு பக்கெட்லேயோ இல்லை துணி துவைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு வச்சுருக்கக்கூடிய ஒரு கூடையிலையோ போட்டு வச்சுடுவாங்க. வந்துட்டு குளிச்சுட்டு ஒரு வேஷ்டியையோ இல்லை இரவு உடையோ போட்டுட்டு இரவு வேலை அப்படின்றத செய்வாங்க இல்லையா? இப்போ நாம் என்ன பண்ணுறோம், நாம் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே நாமளாகட்டும் நம்ம கணவராகட்டும் குழந்தைகளாகட்டும் யாராக இருந்தாலும் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே அந்த உடைகளை அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் போடணும் அப்படின்றத மனசில் பதிய வச்சுக்கோங்க. இன்றைக்கி போட்ட உடை மீண்டும் நாளைக்கு போடக்கூடாது. இன்றைக்கி ஒரு உடையை போட்டுட்டோம் அப்படின்னா அது அழுக்கு உடையாக மாறிடுது. அந்த உடையை மறுபடியும் நாளைக்கு பேண்ட் நல்லா தான் இருக்குது, நாளைக்கு ஒரு நாளைக்கு போட்டுக்கிறேன். ஜீன்ஸ் நல்லா தான் இருக்குது, நாளைக்கு ஒரு நாளைக்கு போட்டுக்கிறேன். இந்த ஷால் இன்றைக்கி தான் யூஸ் பண்ணேன், நாளைக்கு இதே ஷாலை நான் கட்டிக்கிறேன். இப்போ நிறைய பெண்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த முகத்துலலாம் தலையிலலாம் வந்து டஸ்ட்டெல்லாம் படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷால் ஒரே ஷாலை ஒரு வாரம் பத்து நாளைக்கு கூட பயன்படுத்துகிறாங்க. அப்படி இல்லாமல் அந்த ஷால் அப்படிங்கிறத இல்லை ஜீன்ஸ் பேண்ட் அப்படிங்கிறது எந்த ஒரு உடையாக இருந்தாலும் என்றைக்கு நீங்கள் வெளியில் போயிட்டு வந்துட்டிங்கன்னா அது துவைக்கிறதுக்கு போட்டுருங்க. அதை நாம் நம்ம படுக்கை அறையிலையோ இல்லை ஹால்லையோ நம்ம மாட்டி வைக்கிறோம் அப்படின்னாலோ இல்லை மடித்து சோஃபா மேலே போடுறது, சேர் மேலே போடுறது, இந்த மாதிரி போட்டு வைக்கிறதுனால தேவையில்லாத அதிர்வலைகள் அப்படின்றது உண்டாகும். இன்னொன்று, ஒருவேளை கணவரோ பிள்ளைகளோ குழந்தைகளோ சாக்ஸு ஷூ போட்டுட்டு போகிறாங்க இல்லையா, அந்த சாக்ஸ் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு துவைக்க மாட்டாங்க, அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். சாக்ஸ் கூட இன்றைக்கி போயிட்டு வந்துட்டா அது பழசு தான், அதை துவைக்க முடியும் அப்படின்னா துவைச்சி போட்டுருங்க. இல்லையா ஒரு ரெண்டு மூணு செட்டு வாங்கி வச்சுட்டு புதுசாக பயன்படுத்துங்க. இந்த மாதிரி நாம் பயன்படுத்தும் பொழுது வீட்டில் நல்ல அதிர்வலை இருக்கும். அந்த பொருட்களை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கும் நல்ல அதிர்வலை அப்படின்றது இருக்கும். அதாவது அந்த ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா யாருக்காவது சனியினுடைய பார்வை இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னா அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பழைய, அதாவது போட்டு அழுக்கான உடையை மீண்டும் பயன்படுத்துறது, இன்றைக்கி போட்ட சாக்ஸை நாளை நாளைக்கு போடுறது, ஒரே சாக்ஸு ரெண்டு மூணு நாளைக்கு போடுறது, இதெல்லாம் செய்யும்போது அந்த சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது இன்னும் நமக்கு சில பாடங்களை புகட்டுவதாக இருக்கும். உடல்நல அசௌகரியங்கள் இருக்கும், சட்டு சட்டுன்னு கோபம் வரும். அந்த கோபத்தினால யார்கிட்டயாவது நம்ம திட்டு வாங்கக்கூடிய சூழல் இருக்கும். அந்த கோபம் நமக்கே சில தடைகளை ஏற்படுத்தும். இந்த கோபம் நமக்கே சில பின்னடைவுகளை தரக்கூடும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் ஆஃபீஸ் போகிறவங்க கூட சரி, இந்த பெண்களாக இருந்தாலுமே இந்த சாரீ இன்றைக்கி நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா அதை துவைக்க முடியலனாலும் அதை வெயிலில் போட்டு எடுத்தோ இல்லை ஃபேனில் கொஞ்ச நேரம் ஆற விட்டோ அதை எடுத்து மடிச்சு வைக்கிறதுக்கு பாருங்கள். ஒரு லேசாக ஒரு அயன் பண்ணிட்டாவது எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில புடவைகள்லாம் வந்து துவைக்க முடியாது, ட்ரை க்ளீன் கொடுக்கணும். ஆனால் ட்ரை க்ளீன் கொடுக்கணும் அப்படின்னும் போதும் அது காஸ்ட்லி ஆகும். அந்த ட்ரை க்ளீன் கொடுத்தா சில சமயத்தில் நமக்கு வரத்துக்கு தாமதமாகும். அப்போ என்ன பண்ணுவோம், இதே சரி இன்னும் அடுத்த வாரம் கட்டிக்கலாம். இப்படி நிறைய இந்த பட்டு புடவையில் சரி, காட்டன் சாரியில் சரி, நிறைய விலை உயர்ந்த புடவைகளில் சரி, எப்படி இருந்தாலும் சரி, இந்த புடவையை வந்து நீங்கள் மறுபடியும் அடுத்த வாட்டி பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த புடவைக்கான லேசான சூடு ஒரு அயன் பண்ணியாவது எடுத்து வைங்க. அந்த மாதிரி வைக்கும்பொழுது அது ஒரு நல்ல அதிர்வலையை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? அதாவது படுக்கை அறையில் அழுக்கு துணிகளை மாட்டி வைக்காதீங்க. இன்றைக்கி போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த உடை அழுக்கு உடை, இதை மீண்டும் நாளைக்கு போடக்கூடாது. அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் போகக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, சாக்ஸ் பயன்படுத்துகிறீங்கன்னா சாக்ஸையும் கூட தினம்தோறும் ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே நம்ம பெரியவங்க நாம் சுத்தமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லப்பட்ட சில விஷயங்கள் தான். அதை நாம் நம்முடைய சோம்பேறித்தனம், நம்முடைய நேரமின்மை, இதெல்லாம் ஒரு காரணமாக சொல்லி என்ன பண்ணுறோம், அதை அப்படியே பயன்படுத்த பயன்படுத்த அது நமக்கே வந்து சில ஆரோக்கிய சீர்கேடுகளை தருது இல்லையா? இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இன்றைக்கி ஏதாவது நான் தவறாக சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னாலோ, நான் சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு என்னம்மா இப்படியா சொல்கிறீங்களே அப்படின்னு தோணினாலோ, இதை நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இதை நீங்கள் கடைபிடிச்சே தீரணும் அப்படின்றதும் கிடையாது. பெரியவங்க சொன்னதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்கள். இல்லைம்மா நாங்கள் அதெல்லாம் பார்க்கறது இல்லை அப்படின்னும்போது அவங்கவுங்களுடைய ஒரு விருப்பம் தான் இல்லையா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.